Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமும் செய்யறது நல்லது. 2 நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகள் செய்யும்போது தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக வச்சுட்டு செய்யணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். சேரில் உட்கார்றவங்க உட்காந்துக்கலாங்க. ஆக்ஞா சக்கர முத்திரை. ஆக்ஞா சக்கர முத்திரையினுடைய பயன்கள் பிட்யூட்டரி சுரப்பியை தூண்டக்கூடியது, மன அமைதி, அறிவு கூர்மை, நினைவாற்றலை கொடுக்கக்கூடியது. இந்த முத்திரையை 2 நிமிஷம் தான் செய்யணுங்க, அதிகமாக செய்யக்கூடாது. இது பவர்ஃபுல்லான முத்திரை. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இடது கையில் ஆள்காட்டி விரல் மட்டும் நீட்டிக்கணுங்க. மீதி எல்லா விரலையுமே மடக்கிக்கிட்டு கட்டை விரல் மற்ற விரல்களுடைய நகங்களை மூடுற மாதிரி வைக்கணுங்க. வலது கையினுடைய எல்லா விரல்களும் இடது கையினுடைய ஆள்காட்டி விரலை பிடிக்கணுங்க. பிடிச்சிட்டு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இது இந்த ஆள்காட்டி விரல் நகத்தினுடைய கீழே வைக்கணுங்க. இதை நம்ம 2 புருவங்களுக்கு நேராக வச்சுக்கிட்டு செய்யணுங்க. 2 நிமிஷம் செஞ்சால் போதுங்க, அதிகமாக இதை செய்ய வேண்டாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.